ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சப்பாத்திக்கும் அப்புறம் தோசை அப்புறம் சாப்பாடு இதுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே வந்து ஈஸியாக ஒரு சிக்கன் சைட் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியானதும் கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் ஃபுல்லாக. ஸோ இதுக்கு தேவையான அளவு நான் வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் 2 பேருக்கு அளவு நான் எடுத்திருக்கேன். 10 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் சிக்கன் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். உப்பும் சேர்த்துட்டு அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கிறோம். இது வந்து நான் 2 வெங்காயம் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அடுத்து இஞ்சி பூண்டு ரெண்டையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா நைஸாக வந்து ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இந்த அளவு வந்து நீங்கள் நைஸாக வந்து அரைச்சி எடுத்து வந்துக்கணும். இப்போ தனியாக வச்சுட்டு இப்போ ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு வந்து நான் 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது வந்து 4 பேருக்கு அப்படின்னா 6 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு அளவுக்கு நமக்கு வந்து எண்ணெய் வந்து சரியான தேவைப்படும். ஏன்னா இது வந்து அந்த எண்ணெயில் தான் நம்ம வதக்க போகிறோம். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதை வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே தான் நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ அந்த அளவுக்கு இது வந்து தண்ணி தேவைப்படாதுங்க. இப்போ இது எண்ணெயிலே வதக்கும் போது அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வந்து கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். இப்போ இது தேவையான அளவு நீங்கள் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட நான் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றும் போது இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்துடும். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது கூட நம்ம தேவையான அளவு உப்பும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது வந்து ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து அந்த பச்சை வாசனைலாம் போகணும். ப்ளஸ் அந்த எண்ணெயும் கொஞ்சம் கொஞ்சமாக திரண்டு வர ஸ்டார்ட் ஆகும். இதில் ஒரு சீக்ரெட் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சிக்கன் 65 மசாலா இருக்கு இல்லைங்களா, அதுதான். வேறு எந்த மசாலாவுமே தேவையில்லை, இது மட்டும் இருந்தால் போதும். ஸோ இதை வந்து நம்ம வந்து நான் 2 பேருன்றதுனால 2 டேபிள் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் போடும்போதே தெரியும் அந்த எண்ணெய் லைட்டாக வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும் அந்த பேஸ்ட்லேருந்து. ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து இந்த சிக்கன் 65 மசாலா வந்து போட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இதோட சீக்ரெட்டே இதுதாங்க. ஸோ நல்லா கிண்டி விட விட உங்களுக்கு வந்து கலரும் சேஞ்ச் ஆகிட்டே வரும். வேறு எந்த மசாலாவும் உங்களுக்கு தேவையில்லை. எதுவும் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து அரைச்சி ஊற்ற தேவையில்லை. உங்களுக்கு தேவையானது இஞ்சி பூண்டு வெங்காயம் இது மட்டும்தான், அந்த மசாலா மட்டும் தான் சேர்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம் மசாலாவோட. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டு சிக்கன் ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு நல்லா வேகணும். Because வந்து நான் சிக்கன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதிலே ரொம்ப சாஃப்ட் ஆகும். ஸோ ரொம்ப டைம் எடுக்காது. ஸோ உங்களுக்கு நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஊற வச்சு உப்பு போட்டு ஊற வச்சிங்கனாவே அது வந்து என்ன ஆகிடும்னா சாஃப்ட் ஆயிரும் உங்களுக்கு சிக்கன், ரொம்ப டைமும் எடுக்காது.
இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் லைட்டாக வந்து எனக்கு தண்ணி தேவைப்படுது. ஸோ அதையும் ஊற்றிட்டு நான் வந்து கிண்டி விட்டுக்கிறேன். ரொம்ப தண்ணி தேவையில்லைங்க. நீங்கள் மொத்தமாகவே ஒரு கால் கிளாஸ் தண்ணி அந்த அளவுக்கு தான் தேவைப்படும். ஸோ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வருதுங்களா? இப்போ வந்து கெட்டியாகவும் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து தேங்காவும் சேர்த்தும் பண்ணலாம், சேர்க்காட்டியும் பண்ணலாம். சேர்க்கா பண்ணாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். சேர்த்து பண்ணாலும் அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஒரு 10 பல் தேங்காய் எடுத்து துண்டு எடுத்து அரைச்சி நல்லா மைய அரைச்சி இதோட சேர்த்துக்க போகிறேன். இல்லை நீங்கள் தேங்காய் பிடிக்காதுன்னா நீங்கள் தேங்காய் சேர்க்க தேவையில்லை. நீங்கள் அதில் மட்டும் 65 மசாலா மட்டும் சேர்த்தா போதும். இல்லைன்னா அது கூட கொஞ்சம் தண்ணி, நிறைய பேர் இருந்தாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது நான் ரொம்ப கெட்டியாக தான் செய்கிறேன். சப்பாத்தின்றதுனால ரொம்ப கெட்டியாக செய்கிறேன். அப்போ தான் வந்து டேஸ்டியாக இருக்கும். ஸோ இது அப்படியே வேகட்டும், விட்டுடலாம். ஒரு இது வந்து நீங்கள் சிக்கன் இதெல்லாம் மசாலாலாம் சேர்த்துட்டு தேங்காய் தூள் சேர்த்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸில் இங்கே விட்டால் போதும். பாருங்கள், ஆயில் வந்து நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதாங்க, இந்த ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியான ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ரெசிபி. நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you so much.